தேவனுடைய பரிசுத்தம் உள்ள திருநாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் இருநூற்று பதினான்காவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு முற்பிதாக்கள் புதிய ஏற்பாட்டில். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள அநேக ஆண் நபர்கள் நம்முடைய முற்பிதாக்களை பற்றி புதிய ஏற்பாட்டிலே அதிகமாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது திரையிலே உங்களுக்கு பத்து பெயர்கள் கொடுக்கப்படும். அந்த பத்து நபர்கள் யார் அதிக முறை புதிய ஏற்பாட்டிலே வருகிறார்கள், அதிக முறை பெயர் சொல்லப்பட்டுள்ள நபர், புதிய ஏற்பாட்டில் முற்பிதாக்களுடைய பெயர் யாருடைய பெயர் அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் வரிசைப்படுத்த வேண்டும். ஒருவேளை இதை நீங்கள் தேடி கண்டுபிடிப்பதற்கு நேரமாகலாம். ஆனாலும் இதுவரைக்கும் நீங்கள் படித்ததனுடைய அந்த கருத்துப்படி நீங்கள் என்ன செய்யலாம், பதில் கூறலாம். அதாவது பத்து பெயர்கள் திரையில வரும், அதை நீங்கள் வரிசைப்படுத்தணும். யாருடைய பெயர் அதிகமாக வந்திருக்கிறது, பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபருடைய பெயர், யாருடைய பெயர் அதிகமாக புதிய ஏற்பாட்டில் வந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்ய போறீங்க, வரிசைப்படுத்த போறீங்க. சரிங்களா? இப்பொழுது உங்களுக்கு திரையில பத்து பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளதை நீங்க பார்க்கலாம். நானும் பெயர்களை வாசிக்கிறேன். தாவீது, ஏசாயா, தானியேல், ஆபிரகாம், எலியா, யோசேப்பு, ஆதாம், மோசே, யாக்கோபு, ஈசாக். இந்த பத்து பெயர்களை நான் சொன்னேன். இவர்களில் யாருடைய பெயர் அதிக முறை புதிய ஏற்பாட்டிலே வந்திருக்கிறது என்பதை நீங்கள் வரிசைப்படுத்த வேண்டும். சரிங்களா? இப்போ ஒவ்வொருடைய பெயராக நீங்கள் டைப் பண்ணி கண்டுபிடிக்கணும். அது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். மொபைல் பைபிளை நீங்கள் சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னதாகவே உங்களுக்கு அவர்களை பற்றி வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டிலே அறிந்த சம்பவங்களெல்லாம் அப்படி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள். நான் ஒவ்வொன்றா ஆன்சர் சொல்லுவேன். சரிங்களா? அந்த ஆன்சர் சொல்வதற்கு முன்னதாக நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுடைய காட்சிகளை நீங்கள் வரிசைப்படுத்துங்க. வரிசைப்படுத்துங்க. எந்தெந்த இடத்துலலாம் இந்த தேவ பிள்ளைகள் வருகிறார்கள் புதிய ஏற்பாட்டில் அப்படிங்கிறத நீங்களே ஒரு பேப்பரில் எழுதுங்களேன். இப்போ நான் திரையில் அந்த பத்து பேருடைய பேரும் இருக்குது, அப்படிதானுங்களா? அதை பார்த்துட்டு உங்களுடைய ஒரு ஐடியா படி என்ன செய்யுங்க, நீங்கள் போட்டு பாருங்கள். அதன் பிறகு என்ன பண்ணுங்க, சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எவ்வளோ தூரம் அதில் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். முற்பிதாக்கள் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்போ சொல்லப்பட்டுள்ள நபர்கள் எல்லாமே பிரபலமான நபர்கள், அப்படிதானே? பிரபலமான நபர்கள். சரி, நான் சொல்லப்பட்டுள்ள நபர்களை கீழே இருந்து மேலே வர்றேன். சரிங்களா? குறைந்ததிலிருந்து அதிகமாக வர்றேன். சரிங்களா? முதலாவது இதில் சொல்லப்பட்டுள்ள பெயர் தானியேல்.
தானியேல் என்ற பெயர் ரெண்டு முறை வருவதை நம்ம பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டில் தானியேல் என்கிற பெயர் ரெண்டு முறை வருவதை நாம் பார்க்கலாம். சரிங்களா? அதில் ஒன்று இந்த பாழாக்கிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். சரி, நான் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுவேன். சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசேப்பு எட்டு முறை வருகிறது. யோசேப்பு எட்டு முறை வருகிறது. இந்த யோசேப்பை பற்றி விசுவாச வீரர்கள் பட்டியலில் நம்ம பார்க்கலாம். அதோடு கூட பவுல் இஸ்ரவேலுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது அங்கே யோசேப்புடைய பெயர் வருவதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஆதாம். ஆதாமுடைய பெயர் பதினோரு முறை புதிய ஏற்பாட்டில் வருவதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் யூதால ஒரு முறை ஆதாம் முதல் ஏழாம் தலைமுறை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஆதாம் முதலில் உருவாக்கப்பட்டார் அப்படின்னு சில காரியங்கள் சொல்வதை பார்க்குறோம். ஆதாம் என்ற பெயர் புதிய ஏற்பாட்டில் பதினோரு முறை வருவதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்ததாக ஏழாவதாக ஈசாக்கு. ஈசாக்கு என்ற பெயர் பதினெட்டு முறை புதிய ஏற்பாட்டில் வருவதை பார்க்கலாம். ஈசாக்கு என்ற பெயர் பதினெட்டு முறை புதிய ஏற்பாட்டில் வருவதை பார்க்குறோம். அதில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த முற்பிதாக்களை பற்றி அதிகமாக சொல்லும் பொழுது இந்த அவருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்தது ஆறாவதாக ஏசாயா. அநேக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காரியங்களில் ஏசாயா பற்றி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். ஆறாவது ஏசாயா. இருபத்தி ஓரு இடங்களில் புதிய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய பெயர் வருவதை பார்க்குறோம். இருபத்தோரு முறை வருகிறது. சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது பார்த்தீங்கன்னா யாக்கோபு. யாக்கோபுடைய பெயர் இருபத்தி மூன்று இடங்களில் வருவதை பார்க்குறோம். ஏற்கனவே சொன்னது போல முற்பிதாக்களுடைய பெயரோடு வரும்பொழுது சரி. அடுத்ததாக அந்த யாக்கோபுடைய கிணறு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்படி இருபத்தி மூன்று முறை புதிய ஏற்பாட்டில் யாக்கோபை பற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். அதில் ஏசா யாக்கோபு அனுபவங்களை பற்றி பேசும்பொழுதும் நம்ம அதை பார்க்கலாம். இருபத்தி மூன்று முறை. சரிங்களா? அடுத்தது நான்காவதாக எலியா தீர்க்கதரிசியினுடைய பெயர். எலியா தீர்க்கதரிசியினுடைய பெயர் வேதாகமத்தில் முப்பது முறை வருவதை நாம் பார்க்கலாம். அதில் நம்ம யாக்கோபு புஸ்தகத்தில் சில வசனங்களில் எலியாவை பற்றி நம்ம படிக்கிறோம். இப்படியாக எலியாவை பற்றி முப்பது இடங்களில் வருவதை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக மூன்றாவது தாவீது. தாவீதுடைய பெயர் ஐம்பத்தி மூன்று முறை வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். அதில் அதிகமாக தாவீதின் குமாரன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டதை நம்ம அதிகமாக பார்க்கலாம். சரிங்களா? தாவீது என்ற பெயர் அதில் வருவதை நம்ம பார்க்கலாம். இப்படி பல இடங்களில் வருகிறது. மொத்தமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று முறை தாவீதுடைய பெயர் புதிய ஏற்பாட்டில் வந்திருக்கிறதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இரண்டாவதாக ஆபிரகாமுடைய பெயர். ஆபிரகாமுடைய பெயர் கிட்டத்தட்ட எழுபத்தோரு முறை என்ன செய்யுது வேதாகமத்தில் வருவதை பார்க்கலாம். ஆபிரகாமுடைய பெயர் கிட்டத்தட்ட எழுபத்தோரு முறை வேதாகமத்தில் சுட்டி காட்டப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கடைசியாக முதலாவது யாருடைய பெயராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த பத்து பேரில் யார் மிஸ் ஆகிறாங்க? மோசே. மோசேயுடைய பெயர் எழுபத்தெட்டு முறை வேதாகமத்தில் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் மோசேயுடைய பெயர் எழுபத்தெட்டு முறை வேதாகமத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முற்பிதாக்கள் புதிய ஏற்பாட்டில் என்ற தலைப்பின் கீழாக பத்து நபர்களை நாம் அதிக முறை சொல்லப்பட்டுள்ள நபர்களை பெயர்கள் எவ்வளவு சொல்லப்பட்டிருக்குது என்பதை இந்த நாளிலே நாம் படித்தோம். ஒருவேளை நான் கவுண்ட் பண்ணதில், இதை நான் கூகுளில் சர்ச் பண்ணல, ஆனால் நானாக கவுண்ட் பண்ணேன், தவறுகள் இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் அதை திருத்திக் கொள்ளலாம். மறுபடியுமாக நான் வாசித்து விடுகிறேன். மோசே எழுபத்தெட்டு முறை, ஆபிரகாம் எழுபத்தோரு முறை, தாவீது ஐம்பத்தி மூன்று முறை, எலியா முப்பது முறை, யாக்கோபு இருபத்தி மூன்று முறை, ஏசாயா இருபத்தொன்று முறை, ஈசாக்கு பதினெட்டு முறை, ஆதாம் பதினோரு முறை, யோசேப்பு எட்டு முறை, தானியேல் ரெண்டு முறை. இன்னும் சில பெயர்கள்லாம் இருக்குது. அதில் எரேமியா ரெண்டு முறை வருது, ஆரோன் நாலு வாட்டி வருது, ஏனோக்கு ரெண்டு வாட்டி, சாமுவேல் என்ற பெயர் மூன்று வாட்டி, இப்படி இன்னும் பல பேருடைய பெயர்கள் அங்கே இருக்குது. சரிங்களா? நான் பத்து செலக்ட் பண்ணேன். ஏன்னா இந்த பத்து பேர் வேதாகமத்தில் முக்கியமாக இடம்பெற்ற கதாபாத்திரங்கள். ஆகவே இந்த பத்து பேர் நான் செலக்ட் பண்ணேன். இன்னும் பல பேருடைய பெயரும் இருக்குது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் புதிய ஏற்பாட்டில் யாருடைய பெயர் அதிக முறை வருகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் எல்லாரும் உற்சாகமாக பொறுமையோடு இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்க. உங்கள் யாவருக்கும் நன்றி. நீங்கள் உங்களை முதல்ல சோதிச்சு பார்த்துருக்கணும். எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்னு போட்டு பாருங்க. நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சதை என்ன செய்யுங்க, தயவுசெய்து கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் போட்டது சரியா இல்லையா அப்படிங்கிறது நம்ம சோதிச்சு பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாளில் இந்த வேத நாடு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற யாவருக்கும் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் நம்மை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.